ஹாய், வணக்கம் அன்பு நண்பர்களே. நான் டாக்டர் செல்ல sentamilselvan. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளையிலிருந்து நம்ம நண்பர்கள் அத்தனை பேருக்குமே வந்து நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு ரம்ஜான் 1ஆம் தேதி நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த நோன்பை பற்றி ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது நிறைய செய்திகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நோன்பு வைக்கிறனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சில நியூட்ரிஷன்ஸ் டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் தான் வச்சாங்க. ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. இந்த ஃபாஸ்டிங்கே நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவோம். அது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து அதாவது என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு நாள் எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிற அப்படிங்கிறது தான் இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இதில் இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறனால நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதாவது அதற்கு முன்பு ஒரே ரெண்டு இது மட்டும். அதாவது என்னென்னா நீங்கள் வந்து நோன்புக்கு வந்து சகர் உணவு ரொம்ப முக்கியம் இல்லையா? அதாவது சகர் உணவு, அதே போல் இஃப்தார் உணவு, இந்த ரெண்டும் இருக்குது. அதிகமாக பார்த்தீங்கன்னா சகர் உணவு வந்து நல்லா ஆரோக்கியமான சாப்பாடாக எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லாவே நல்லா நோன்புக்கு முன்னால் நல்லாவே தண்ணி வந்து கொஞ்சம் நிறையாவே குடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தாகத்தை வந்து உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே போல் உப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை நிறைய குறைச்சிக்கணும். உப்பு அதிகமாக உள்ள உணவுகளை வந்து சாப்பிடாதீங்க. அது வந்து தாகத்தை அதிகப்படுத்தும். அதனால் உப்பு உள்ள பொருட்களை நல்லா ஆரோக்கியமான சாப்பாடை சகருக்கு சாப்பிட்ருங்க. இந்த சகர், அதுக்கப்புறம் இஃப்தார் நம்ம வரும்ல, இந்த இஃப்தார் நோன்பு திறந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ரொம்ப அந்த ரசுல்லா என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நோன்பு திறக்கிறதுக்கு ரெண்டே இது போதும். அதாவது பேரிச்சம்பழமும் தண்ணீர் இருந்தாலே நம்ம வந்து நோன்பை வந்து திறந்துடலாம். இருந்தாலும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் இந்த உணவு பழக்க வழக்கங்கள் வந்து வேறு. இப்போ நான் எங்கள் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊர், இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணுற இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுட்டு அதிகமாக வந்து வாங்கி வச்சுக்கிடுவாங்க. மனிதர்கள் தானே எல்லாமே சாப்பிடணும். அதாவது நமக்கு நோன்பு திறக்கிறதுக்கு முன்னால் பல வகையான உணவு பலகாரங்கள் எல்லாமே இருக்கும். வடை, பச்சி, சம்சா அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க.
நோம்பு கஞ்சி இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எல்லாமே சாப்பிடாம உங்களுக்கு எது ஆரோக்கியமாக இருக்கோ அந்த மாதிரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா நல்லா கார்போஹைட்ரேட்டு நிறையா உள்ளதா, அதுக்கு தான் நம்ம நோம்பு கஞ்சியே குடிக்கிறோம். கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ள நோம்பு கஞ்சி குடிக்கிறோம். அதே போல் நார்சத்து காய்கறிகள் நல்லாவே எடுத்துக்கோங்க. பழங்கள் சாப்பிடுங்க, நல்லா இறைச்சி அதை எடுத்துக்கோங்க. அதே போல் மீன், முட்டை இந்த இது எல்லாமே எடுத்துக்கோங்க. பால், முக்கியமாக பால்லாம் வந்து நோம்பு திறந்த பிறகு எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இப்படி சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக ஆயில் ஃபுட்டு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன் அதே போல் இனிப்பு, ஓவரான இனிப்பு பலகாரங்கள், இனிப்பான சாப்பாடு வந்து நோம்பு திறந்த பிறகு எடுக்காதீங்க. அது என்ன ஆகும்னா உடம்புல வந்து சுகர் லெவலை வந்து அதிகப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய காரணமாயிரும். சில டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாமே வந்து நோன்பு வைப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி பார்த்துக்க, அந்த மாதிரி விஷயங்கள், அதான் இனிப்பு அதிகமாக எடுத்துக்காம, அதே போல் அதிகமாகவும் சாப்பிடாம 2 நேரம் எப்படியும் நோன்பு திறந்து அதன் பிறகும் சாப்பிட்டுக்குங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா செரிமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். பொதுவாக ஆயில் ஐட்டங்கள் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அதுதான் இது என்னன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கியமாக இந்த இது இந்த நோன்பு வச்சு இந்த நம்ம சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இதை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு வந்து இந்த அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் ஆர்டிகிள்ஸ், இந்த நியூட்ரிஷன் ஆர்டிக்கிள் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோன்பு நம்ம இருக்கிறனால நுரையீரல், பெருங்குடல், மார்பக புற்றுநோய், குறிப்பிட்டத்தக்க நோயை வந்து நல்லாவே குறைக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட மணி நேரம் வந்து நம்ம ஃபாஸ்டிங் இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுனால நல்லாவே நம்ம சுகரையும் கொலஸ்ட்ராலையும் ப்ரெஷரையும் நல்லாவே கட்டுப்படுத்தலாம். நான் வந்து எல்லா பேஷண்ட்டுக்குமே வந்து இஸ்லாமிய நண்பர்கள் பேஷண்ட் எல்லாருக்குமே நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த நோன்பை வந்து நல்லா ஒழுங்காக நீங்கள் ஆரோக்கியமான உணவுகளையும் நல்லா விதமாக நீங்கள் கடைபிடிச்சு இது பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலும் சுகரையும் நல்லாவே கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் உணவு பழக்க வழக்கங்கள் இப்போவும் நான் மீண்டும் அதான் சொல்கிறேன். ஆயில் பொருள்களை வந்து நல்லா தவிர்த்துட்டு நல்லா சத்தான சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு இந்த 30 நோன்பையும் கடைபிடிச்சு பெருநாளை கொண்டாடணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.